Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மார்னிங்லேருந்தே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பச்சரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி பால் பாயசம் செய்யலாம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பாலை காய்ச்சறதுக்காக 2 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்ல ஒரு அகலமான கடாயில் வந்து பாலை வந்து ஊற்றிட்டுருக்கேன். ஸோ பால் பாயசத்துக்கு வந்து பால் வந்து நல்லா காயணும். ஸோ பச்சரிசி பால் பாயசம் அப்படிங்கிறது மெயினாக வந்து நம்ம விரதத்துக்கு, சாமிக்கு படைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி வந்து பச்சரிசி பால் பாயசம் தான் வந்து பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் காயறதுக்குள்ளே நம்ம போய் பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி ரூம்லாம் கூட்டி அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து விநாயகர்லாம் வச்சு வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே தொடச்சி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு மஞ்சள்லாம் வந்து கலக்கிட்டு இருக்கேன். ஸோ விளக்கு எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் மியூசிக்கோட. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சீக்கிரம் லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய பேர் வந்து அந்த மண்ணில் செஞ்ச விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு 3 நாள் அந்த மாதிரி வச்சுருந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் போய் ஆற்றுல வந்து கரைப்பாங்க. யூஸ்வலாக வந்து இந்த சைடு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால வருஷம் வருஷம் வந்து வெள்ளி விநாயகர் வச்சு நான் வந்து சாமி கும்பிடுவேன். ரெகுலராக நமக்கு பூஜைக்கு வைக்கிற விநாயகரும் வந்து இருக்குது. ஸோ அது 2 விநாயகருமே எடுத்து வச்சு அவங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 2 சைடுமே வந்து குத்து விளக்குலாம் ஏற்றி வச்சு ரெடி பண்ணி சாமி கும்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து யூஸ்வலாக வந்து பண்ணுவோம். வெனஸ்டே வந்து விநாயகர் சதுர்த்தி. நான் வந்து சண்டேலேருந்தே வந்து எல்லா திங்ஸும் கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். ஸோ கொலக்கட்டைக்கு மாவு, அதுக்கப்புறம் வந்து வெல்லம், எள், அப்புறம் வந்து சாமிக்கு வந்து எள்ளுருண்டை செய்கிறதுக்கு தனியாக எள் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பச்சரிசி, இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து நமக்கு பிரசாதத்துக்கு தேவைப்படுமோ அது எல்லாமே கலெக்ட் பண்ண, சுண்டல் இதெல்லாமே வாங்கி வச்சிட்டேன் ஒரு நாள். நெக்ஸ்ட் டே வந்து மண்டேவே வந்து பூ மார்க்கெட்டில் போய் எல்லா பூவுமே வந்து பல்காக வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ முல்லைப்பூலாம் வந்து பார்த்திங்கன்னா Erode பூ மார்க்கெட்டில் போய் நீங்கள் ஒரு 2:30 3 o'clock பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் பந்து பந்தாக வந்து கட்டி விற்பாங்க. ஸோ அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு கவரில் கட்டி டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2-3 டேஸ்க்கு அப்படியே இருக்கும். எப்படி வாங்கி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முல்லைப்பூ, அதுக்கப்புறம் வந்து உதிரிப்பூ, எல்லா கலர் ரோஸு, அது எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டேன். ஸோ டியூஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைக்கன்று, அப்புறம் வந்து மாந்தழை, வாழை இலை இதெல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வீடு துடைக்கிறது, அப்புறம் பெட் ஸ்ப்ரெட் இதெல்லாம் மாற்றுறது, அது எல்லாமே வந்து பண்ணி முடிச்சு பூஜை ரூமும் எல்லாம் தொடச்சி சாமி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் வந்து நம்ம வெனஸ்டே மார்னிங் எழுந்திரிச்சு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி கும்பிட முடியும். ஸோ முல்லைப்பூலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திங்கக்கிழமை காலையில் ஆஃப்டர்நூன் வாங்கினது.
ஸோ இப்போ வரைக்குமே வந்து அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்குது. நமக்கு ரேட்டும் வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம அலைய வேண்டியதும் இருக்காது. விளாம்பழம் வந்து விநாயகருக்கு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா பழங்கள் நம்மள்ட்ட என்னென்ன பழங்கள் இருக்கோ அதுவும் வந்து வைக்கலாம். ஸோ அது எல்லாமே வந்து நான் டியூஸ்டே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ மா இலையெல்லாம் வந்து எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கீழே வந்து விநாயகர் வைக்கிறதுக்காக அந்த இடத்த தொடச்சிட்டு நல்ல ஒரு மனை மாதிரி வந்து நம்ம ஒரு இது போட்டுட்டு சைடில் ரெண்டு பக்கம் வந்து குத்து விளக்கு வச்சுட்டேன். அப்புறம் வாழைக்கன்று சொருகிறதுக்கு அந்த ஸ்டாண்டும் வச்சுட்டு ரெண்டு பலகை மாதிரி போட்டு யூஸ்வலாக ரெகுலராக கும்பிட்ற விநாயகர், அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ இந்த வெள்ளி விநாயகர் எடுத்து வச்சு கும்பிடுவேன். ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லா சாமிக்கும் வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணிடலாம். விநாயகர் சிலை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அருகம்புல் அதெல்லாமே வந்து நம்ம மாலை மாதிரி கட்டி போடலாம். ஸோ சின்ன சிலை அப்படிங்கிறதுனால சைடில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி விரித்து விட்டு அருகம்புல்லை வந்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி மா இலை வைக்கணும், அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி மா இலையை வந்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு மா இலைக்கும் கொஞ்சமாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதை சொருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் வந்து வச்சேன். விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொதல் நாள் ஆஃப்டர்நூனே வந்துருச்சு. நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் யூஸ்வலாக விநாயகர் சதுர்த்தி வந்து மார்னிங் டைமில் கும்பிட்டுருவோம். ஏன்னா கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கடை திறக்க வந்து ஹஸ்பண்ட் மாமனார்லாம் வந்து போயிடுவாங்க. முல்லைப்பூ வந்து மாலை மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து எருக்கம் பூ வந்து கோர்த்தது வந்து போட்டாச்சு. எருக்கம் பூவுமே வந்து உங்களுக்கு பூ மார்க்கெட்லேயே வந்து அழகாக கோர்த்து இந்த மாதிரி வந்து கிடைக்கிது. ஸோ அதே வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வெத்தலை வச்சுட்டு அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து வைக்கணும். செவ்வந்தி பூ, அப்புறம் red colour rose, yellow colour ரோஸ்னு எல்லாத்தையுமே வச்சு கொஞ்சம் அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். ஸோ விளக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு சைடுமே வந்து வாழைக்கண்ணையும் வந்து சொருகிடலாம். ஸோ இது எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரிப்பரேஷன்ஸுமே வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு விளக்குக்கெலாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதையும் வந்து ரெடி பண்ணிடலாம். மஞ்சளில் வந்து பிள்ளையாரை வைக்கணும் மெயினாக. ஸோ நம்ம வந்து எவ்வளோ சிம்பிளாக கும்பிட்றோம், எவ்வளோ பெருசாக கும்பிட்றோங்கிறது முக்கியம் இல்லை. மெயினாக வந்து மஞ்சளில் பிள்ளையார் வச்சுட்டு ஸோ அவங்களுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு யூஸ்வலாக வந்து நமக்கு எந்த மாதிரி வந்து சாமி கும்பிட தெரியுமோ அந்த மாதிரி நம்ம வந்து கும்பிட்டுக்கலாம். விளக்குக்கு வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேனோ பின்னாடியே வந்து வியானாவும் வந்து அதெல்லாம் பண்ணி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பொட்டு வச்சா கொஞ்சம் மஞ்சள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு சைடு பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. திரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் வியானாவும் வந்து பார்த்திங்கன்னா திரியை வந்து எல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பழங்கள் வைக்கிறோமோ அந்த பழங்கள் எல்லாத்தையுமே வந்து கழுவி நம்ம வந்து ஒரு ட்ரேயில் போட்டு சாமிக்கிட்ட எடுத்து வச்சிடலாம். விளாம்பழம், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், சாத்துக்குடி, திராட்சை, ஆப்பிள்னு எல்லா பழங்களும் நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த ரெண்டு வெள்ளி முறத்துலேயும் வந்து இனிப்பு கொழுக்கட்டை வந்து பிடிச்சி விநாயகருக்கு வந்து வைப்பேன். ஸோ அதையும் வந்து பக்கத்துலேயே வந்து விளக்கு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். பின்னாடி வந்து தோரணம் மாதிரி தொங்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பேக்ரவுண்டுக்கு வந்து இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து தொங்க விட்டாச்சு. அப்புறம் வந்து கோலம் அச்சு வச்சு கோலம் வந்து வச்சிடலாம். ஸோ கோலம் போடுறதுக்கு வந்து ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அச்சு வச்சு சாமிக்கிட்ட எல்லாம் வந்து நம்ம கோலம் போட்டுக்கலாம். இதில் வந்து கோலப்பொடி பச்சரிசி ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
நைவேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை வந்து பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்து நடக்கல்ல எள்ளு வெல்லம் மூணையும் போட்டு ஒன்றா இடிச்சு, ஸோ பால் வந்து நல்லா காஞ்சதும் ஆஃப் பண்ணிட்டேன். அது ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு நம்ம ஊற வச்சுருந்த பச்சரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பச்சரிசி வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். ஸோ நல்லா இப்போ வந்து ஒரு 2 hours வந்து ஊறிடுச்சு. கொலக்கட்டை மாவு பிசைகிறதுக்கு சுடுதண்ணி வந்து காய வச்சிடலாம். சுண்டல் வந்து வேக வச்சாச்சு. அத்தை வந்து சுண்டல் வந்து தாளிச்சிட்டு இருந்தாங்க. கொலக்கட்டை மாவு வந்து ஒரு பேக்கெட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இதை வந்து அப்படியே வந்து நம்ம போட்டுக்கலாம். இதிலே வந்து உப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாயாசத்துக்கு அதுக்கப்புறம் வந்து கொலக்கட்டைக்கு எல்லாத்துக்குமே வந்து முந்திரி வந்து போடணும். ஸோ அதுக்கு வந்து பாயாசத்துக்கு தனியாக பொடி பொடியாக வந்து சாப் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி கொலக்கட்டைக்கும் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பச்சரிசி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் மில்க் மெய்டு வந்து ஒரு ஹாஃப் பேக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன் சின்ன பேக்கெட்டில். ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்யில் வந்து முந்திரி வந்து வறுத்துருக்கேன். இது வந்து கொலக்கட்டையோட ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு. முந்திரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 2 தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டே இருந்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தூள் வந்து போடணும். 2 ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஆயிரும். அதை நீங்கள் எப்போவுமே ஃப்ரீசரில் வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் நம்ம போட்டு இது பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லமும் அப்படி தான். பிரசாதம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம டென்ஷன் ஆகிட்டு அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருப்போம். ஸோ வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ பாயசத்துக்கு வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். So already milk maid add பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட்னஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 கப் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ மெயினாக வந்து குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணணும். நல்ல ஒரு ஃப்ளேவர், கலர், அது மட்டும் இல்லாமல் சாமிக்கு படைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. ஸோ குங்குமப்பூ ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்லோவாக அதில் இருக்க கலர் வந்து ரிலீஸ் ஆகும். நெய் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து சாப் பண்ணதை ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ முந்திரியை வந்து ரொம்ப வதங்க விடாமல் லைட்டாக உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ முந்திரி திராட்சை வந்து வதங்கியாச்சு. இதையும் வந்து நம்ம பாலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கொதிக்க கொதிக்க நல்லா வந்து ரைஸும் சாஃப்டாக குக் ஆகும். ப்ளஸ் பாயசத்தோட கலரும் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் திக்கன் ஆகும். ஸோ பாயாசம் ரெடி, சுண்டல் ரெடி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங் கொலக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இட்லி பாத்திரத்துலேயும் வந்து தண்ணி ஊற்றி காய வச்சு ரெடி பண்ணியாச்சு. கொலக்கட்டை மாவு பிசைஞ்சு நம்ம வந்து கொலக்கட்டையோட ஸ்டஃபிங் உள்ளே வச்சு ரெடி பண்ணணும். ஃபைனலாக வந்து வெள்ளை எள்ளு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டஃபிங்கில் வந்து வெள்ளை எள்ளு ஆட் பண்ணதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு நடக்கல்ல எடுத்து அதை வந்து கொஞ்சம் கோஸாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதையும் வந்து நீங்கள் கொலக்கட்டையோட ஸ்டஃபிங்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கொலக்கட்டைக்கோட பூர்ணம் வந்து ரெடி ஆயாச்சு. இதை அப்படியே வந்து உருண்டை பிடிச்சி இனிப்பாக வந்து நீங்கள் சாமிக்கு வந்து படைக்கலாம். ஸோ மாவில் உப்பு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம காய வச்சுருக்க சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
உடன் கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆனதும் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அப்பப்போ நீங்கள் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சு லைட்டாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணி நல்லா பால் மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்கிற மோல்டில் லைட்டாக கீ அப்ளை பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பூர்ணத்தை வந்து உள்ளுக்குள்ளே வந்து வைக்கணும். இப்போ வந்து பூர்ணம் கொஞ்சமாக எடுத்து நல்லா இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வந்து அதை பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக அந்த மாவு வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா மோதக் வந்து ரெடி ஆயிரும். இந்த மோல்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா பர்ஃபெக்டாக வந்துச்சு. இது அலுமினியம்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம அந்த கொழுக்கட்டை மாவு வாங்கும் போதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப் கொடுப்பாங்க, எல்லோ கலர் ரெட் கலர்லாம். ஸோ பட் இந்த ஷேப் வந்து எக்ஸாக்டாக வந்து கிடைக்கவே இல்லை. நானும் ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணேன். இது குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எக்ஸாக்டாக வந்து அந்த ஷேப்பில் வந்து அழகாக வந்து வந்திருந்தது. இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணால் சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த மோல்டு வந்து ஃப்ரீயாக. எல்லா ஷேப்லையுமே வந்து பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வந்து பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதை விட டேஸ்ட்டாக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இலையில தட்டிட்டு நம்ம சென்டரில் பூர்ணம் வச்சு ஃபோல்ட் பண்ணி அந்த இலையோடையே வேக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ விநாயகருக்கும் வந்து அதே இலையோட நம்ம வந்து படைக்கவும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் வந்து பண்ணியிருந்தேன். கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஆல்மோஸ்ட் எல்லா நெய்வேத்தியமும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு நெய்வேத்தியம் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு வந்து இலை போட்டு அதில் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செம்பில் வந்து தண்ணி வந்து வைக்கணும் சாமிக்கு. எப்போவுமே வந்து கண்டிப்பாக அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நம்ம பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணியிருக்கோமோ அதை வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எள்ளுருண்டை வந்து ஒரு பவுலில் போட்டு சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போய் வந்து படைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சரிசி பால் பாயசம். இப்போ பாருங்கள் கலர் வந்து எந்த அளவுக்கு அந்த குங்குமப்பூலேருந்து ரிலீஸ் ஆகிருக்குன்ட்டு. ஸோ அதையும் வந்து ஒரு பவுலில் ஊற்றி சாமிக்கு வந்து படைச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து சுண்டலையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வந்து படைச்சிடலாம்.
எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து அவல் சர்க்கரை, பொரி உருண்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவல், அதில் வந்து கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து விநாயகருக்கு வந்து படைச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பொரி உருண்டை பேக்கெட்டும் வந்து வச்சுட்டேன். இனிப்பு உருண்டை 2 பிடிச்சி அதையும் வந்து அந்த வெள்ளி மரத்தில் வந்து வச்சாச்சு. கொழுக்கட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வந்துருச்சு. ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சிடலாம். கொழுக்கட்டையும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து வச்சாச்சு. எல்லா நெய்வேத்தியமும் வந்து படைச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பொரி கடலை, மெயினாக வந்து விநாயகருக்கு வந்து பொரிக்கடலை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம இலையில வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ எல்லா நெய்வேத்தியமும் வந்து போட்டு வச்சதுக்கப்புறம் மேலே விநாயகர் கொடையை வைக்க மறந்துட்டேன். ஸோ இது எப்போவுமே வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ரோட் சைட்லலாம் வந்து இது வந்து சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து நேற்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்து பருத்தியாச்சு. மாமா வந்து பூஜை பண்ணி தேங்காய் உடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் வந்தால் தான் வந்து வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிட்றது, அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து பிரசாதம் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நடக்கும். ஸோ கிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ வியானா காலையிலே வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, வரலட்சுமி பூஜை இதெல்லாம் வந்ததில்ல, அந்த மாதிரி அவங்களும் வந்து ஏதோ ஒன்று நினச்சிட்டு சரி ஏதோ ஃபங்க்ஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து அதே வைபோடு தான் இருந்தாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச விநாயகர் பாட்டெலாம் வந்து பாடி சாமியும் வந்து நல்லா திருப்தியாக வந்து கும்பிட்டாச்சு. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, வேறு என்ன யூனிக்காக வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். என்ன நெய்வேத்தியம் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வந்து நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து தீபார்த்தனைலாம் காமிச்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். ஊர்லேருந்து தங்கச்சியும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து வீடியோலாம் வந்து ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு எல்லா நெய்வேத்தியம் எல்லாமே வந்து சாப்பிட்டோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடை ஸ்டாஃப்ஸுக்கு அவங்களுக்கும் வந்து நெய்வேத்தியம் எல்லாமே வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டோம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பணியாரம், தேங்காய் சட்னி, சுண்டல், கொழுக்கட்டை என்னென்னலாம் நெய்வேத்தியத்துக்கு பண்ணோமோ அது எல்லாமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து விநாயகர் சதுர்த்தியும் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.